சற்று முன் ayothy தொகுதியில் congress அபார வெற்றி, படுதோல்வியை சந்தித்த பாஜக, அவமானத்தில் modi. அதாவது இந்தியாவில் ஏழு கட்டமான நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ஆரம்பத்தில் நானூறு இடங்களுக்கு மேல் வெல்வோம் என்று சொன்ன பாஜக தலைவர்கள் தற்போது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் யார் பிரதமர் என்ற ரீதியில் பேசி வருகின்றனர். அந்த வகையில் விவசாயிகள் போராட்டம், ராஜ்புத் சமூகத்தினரின் போராட்டம் என பாஜகவுக்கு ஆதரவான வடமாநிலங்களில் இந்த முறை பாஜக பெரும் பின்னடைவை சந்திக்கும் என கூறப்பட்டு வருகிறது. இத்தகைய சூழலில்தான் ராமர் கோவில் மட்டுமே தன்னை கரையேற்றும் என பாஜக பெரும் நம்பிக்கை வைத்தது. ஆனால் ராமர் கோவில் அமைந்துள்ள அயோத்தியிலேயே இந்த முறை பாஜக வேட்பாளர் வெற்றி பெறுவது உறுதியல்ல என செய்திகள் வெளியாகி வருகிறது. ayothy பகுதி பைசாபாத் தொகுதியில் அமைந்துள்ளது. இங்கு பாஜக சார்பில் எம்பியாக இருக்கும் லல்லு சிங் ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே வெற்றி பெற்றார். எனவே அந்த தேர்தலில் சமாஜ்வாதி மற்றும் congress கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டன. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற தேர்தலில் சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர் ஆனந்த் சென் நான்கு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு வாக்குகள் பெற்றார். congress ஐம்பதாயிரத்திற்கும் அதிக வாக்குகள் பெற்றது. இதனால் இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து போட்டியிட்டால் அது பாஜகவின் வெற்றி வாய்ப்பை கணிசமாக பாதிக்கும். அதே நேரம் அங்கு தனித்து களமிறங்கும் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி பிராமணர் ஒருவரை வேட்பாளராக அறிவித்துள்ளது. இதனால் பாஜகவிற்கு செல்லும் வாக்குகள் பகுஜன் சமாஜுக்கு செல்லும் நிலை ஏற்பட்டு அதுவும் பாஜகவுக்கு எதிரான சூழலை ஏற்படுத்தும். தவிர இந்த தொகுதியில் கணிசமாக இருக்கும் ராஜ்புத் சமூகத்தினர் இந்த முறை பாஜகவை தோற்கடிப்போம் என்று சபதம் எடுத்துள்ளனர். ராஜ்புத் சமூகத்தினர் கடந்த இரு தேர்தல்களிலும் பாஜகவிற்கு ஆதரவாகவே வாக்களித்துள்ளனர் என தரவுகள் தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் சமாஜ்வாதி congress கட்சிக்கு விழுந்த வாக்குகள் மீண்டும் விழுந்தாலே இந்தியா கூட்டணி எளிதாக ராமர் கோவில் அமைந்துள்ள பைசாபாத் தொகுதியை கைப்பற்றும் என சில ஊடகங்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த தொகுதியில் பாஜக தோல்வியை சந்தித்தால் அது பாஜக கட்சிக்கு பெரும் பின்னடைவை சந்திக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி மட்டும் நடந்தால் பிரதமர் modi அவர்களுக்கு மிகப்பெரிய அவமானமாகவே இது கருதப்பட்டு வருகிறது.